நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமார். நடிகர் விஜய் அவர்கள் வந்து 12ஆம் தேதி சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்தது. அதையொட்டி வந்து இன்னைக்கு டெல்லி புறப்பட்டார் காலையில் விஜய். ஸோ சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வந்து டெல்லி போயிட்டு அங்கேருந்து கார் மூலமாக வந்து சிபிஐ அலுவலகத்துக்கு வந்து போனார். ஸோ ஏற்கனவே வந்து டெல்லியில் வந்து போலீஸ்கிட்ட காவல்லாம் கேட்டிருந்தாங்க, சிறப்பு காவல்லாம். ஏன்னா ரசிகர்கள்லாம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து எங்களுக்கு சிறப்பு காவல்லாம் தரணும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் அங்கே செய்யப்பட்டிருந்தது. ஸோ காலையில் போய் விஜய் அவர்கள் வந்து போய் ஆஜராகிட்டார். ஸோ கொஞ்ச நேரம் நடக்கும், ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நடக்கும் விசாரணை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் கிட்டத்தட்ட 7 மணி நேரங்கள் வந்து விசாரணை நடந்திருக்கு. ஸோ அந்த விசாரணையில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிறைய தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த விசாரணைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு கருப்பு சட்டை வந்து அணிஞ்சு போனார். அது வந்து ஓகே, நான் வந்து ஒரு திடத்தோட தான் இருக்கேன், நீங்கள் வந்து என்னை வந்து எவ்வளோ தூரம் இழுக்க பார்த்தாலும் நான் அடிபணிய மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் இன்டைரக்டாக சொல்கிறாரா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா கருப்பு சட்டை அப்படின்றது வந்து அதாவது வந்து அந்த பாஜக அவங்களுக்கெல்லாம் வந்து கருப்பு சட்டையை பார்த்தாலே கொஞ்சம் வந்து காண்டாகும். ஸோ அவங்கள வந்து வெறுப்பேற்றணுன்றதுக்காகவே கருப்பு சட்டை போட்டு போனாரா அப்படின்றது வந்து நமக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ நான் உங்கள் பக்கம் வரமாட்டேன் அப்படின்றத இன்டைரக்டாக சொல்கிறதுக்காக அப்படி வந்து போட்டு போனாரான்றதும் நமக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து சமூக வலைத்தளங்களில் அப்படி தான் எழுதிட்டு வராங்க. ஸோ விஜய் அவர்கள்ட்ட கேட்குறதுக்கு கிட்டத்தட்ட 50 கேள்விகள் 60 கேள்விகள் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய ரியூமர்ஸ். இது எல்லாமே வந்து எங்கேருந்து வருது அப்படின்றது தெரியல. ஜென்ரலாக வந்து விஜய் அவர்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்றத நம்ம ஓரளவு நம்மளே யூகிச்சிடலாம். என்ன கேட்க போகிறாங்க, ஏன் வந்து நீங்கள் சென்னையிலேருந்து ரொம்ப தாமதமாக வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இந்த டேட்டை வந்து ஏன் மாற்றுறீங்க, முன்னாடியே சொன்ன ஒரு டேட்டு அதை ஏன் மாற்றுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இடம் வந்து குறுகலாக இருந்தாலும் அந்த இடத்த வந்து நீங்கள் ஏன் வந்து அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் தாமதமாக வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ தூரம் கூட்டம் இருக்கே, அதையும் வந்து மீறி வந்து நீங்கள் முன்னேறி போக வேண்டிய அவசியம் என்ன, காவல்துறையெல்லாம் வந்து உங்களை நிப்பாட்ட சொல்லி தானே கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் வந்து அதை கேட்கல, உங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து யார் கொடுத்தா, நீங்கள் முன்னேறி போகலாம் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து யார் கொடுத்தா, யார் மூலமாக வந்து நீங்கள் போனீங்க, நீங்களா முடிவு பண்ணீங்களா, இல்லை வந்து வேறு யாரும் வந்து நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறத கேட்டு நீங்கள் போனீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து ஒரு ஸ்டாம்பேட் ஆகுது, மக்கள்லாம் கூட்டம் கூச்சலாக இருக்குது, நிறைய பேர் வந்து மயங்கி விழுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில குழந்தைகளை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரு குழந்தையை காணோம் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட சொல்கிறாங்க. அதையும் மீறி வந்து நீங்கள் பேச்சு தொடர்றதுக்கான காரணம் என்ன? ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு அது சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து உங்கள் மேலே செருப்பு வீசியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன் ஆயிருக்கு. நீங்கள் அதையும் மீறியும் வந்து தொடர்ந்து பேசுறதுக்கான காரணம் என்ன? நிறைய பேர் வந்து உங்களை கூப்பிட்டு வந்து கத்திருக்காங்க, அது கொஞ்சம் கூட உங்களுக்கு கேட்கலையா, கீழே உள்ளவங்களெல்லாம் நீங்கள் பார்க்கலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அது போக வந்துட்டு நிறைய பேர் மயங்கி விழுறாங்க. இந்த மாதிரியான ஒரு பேனிக் சுச்சுவேஷன் ஆகும்போது நீங்கள் ஏன் வந்து உடனே கிளம்பி போனீங்க, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. மக்களை வந்து நீங்கள் கூப்பிட்டு வச்சு அங்கே அந்த ரிசார்ட்டில் சந்திச்சது, இதை பற்றின கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாங்க. வந்து அங்கேருந்து அந்த விசாரணை பற்றின தகவல் வந்து எப்படி வந்து வெளியில் வரும் அப்படின்றது வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கேள்விகள் கேட்டதாக வந்து தகவல் வருது. அது போக வந்துட்டு விஜய் அவர்கள் வந்து சாப்பிடாமையே வந்து தொடர்ந்து வந்து அவர் அந்த விசாரணையை வந்து சந்திச்சதாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் கூறினதாகவும், இல்லை நான் விசாரணையை முடிச்சுட்டு போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொன்னதாகவும் ஒரு தகவல் வருது. ஸோ நிறைய கேள்விகள் கேட்ட விஜய் அவர்கள் கிட்ட அந்த வந்து வீடியோ பதிவு பண்ணலை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வருது. அது ஏன் அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன் இது வந்து இது எல்லாமே தகவல் தான். ஸோ இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது, வெளிவந்த கசிந்த தகவல்கள் தான். ஸோ வீடியோ ஆதாரம் வந்து அவங்கள ரெக்கார்ட் பண்ணலை. ஸோ அவங்க வந்து அதாவது விஜய் அவர்கள் சொன்ன பதிலையெல்லாம் வந்து அப்படியே ஒப்புதல் வாக்கு மூலமாக வந்து கையெழுத்து தான் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட 7 மணி நேரங்கள் வந்து தொடர்ந்து கிடுக்கி பிடி விசாரணை அப்படின்ற மாதிரிலாம் வந்து மீடியாவில் வந்து போட்டு தொடர்ந்து வந்து ஒரு அந்த டிஆர்பியை வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விசாரணைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து கொஞ்சம் வந்து ஒரு அவரோட அந்த ஃபேஸை காமிக்கும்போது போகும்போது இருந்த உற்சாகம்ன்றது வந்து வெளியில் வரும்போது இல்லை. அது வந்து அவர்கிட்ட அவரோட முகத்துலேயும் இல்லை, ஸோ அவரோட டிரைவர் முகத்துலேயும் இல்லை, ஆதவ் அர்ஜுனா முகத்துலேயும் இல்லை. ஸோ போகும்போது இருந்த உற்சாகம், ஒரு சிரிப்பான புன்னகையோட கலந்த முகம், இது எல்லாமே இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு அந்த ஒரு டயர்ட்னஸ்னால கூட இருந்திருக்கலாம். இருந்தாலும் வந்து ரசிகர்களை பார்த்து கை நீட்டுறதோ அந்த மாதிரி கை காட்டுறதோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அவசர அவசரமாக கிளம்பி போன மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதனால வந்து அந்த இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து விஜய் அவர்கள் எதிர்கொண்டிருக்க மாட்டார். ஸோ இது வரைக்கும் வந்து ஒரு கேரவேனில் ஒரு அடைக்கப்பட்ட ஒரு ரூமுக்குள்ள ஸோ அவர் வந்து ஒரு சுதந்திரமாக அவர் இருந்திருப்பார். தொடர்ந்து விஜய் அவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியேறிட்டதாக வந்து தகவல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து மேலும் நாளைக்கும் வந்து விசாரணை தொடரும் அப்படின்ற மாதிரி முதற்கட்ட தகவல் வந்து வந்தது. ஏன்னா வந்து இன்னும் வந்து நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்றதுனால நாளையும் வந்து விசாரணை தொடரும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்திலே வந்துட்டு விஜய் அவர்கள் வந்து பொங்கல் கழிச்சு நான் ஆஜராகிறேன் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதாகவும், அதற்கு வந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து அக்செப்ட் பண்ணிட்டதாகவும் வந்து தகவல் வந்தது. உங்களுக்கு அப்புறம் ஒரு தேதி சொல்லுங்கள், நானே வந்து ஆஜராகி உங்கள் கேள்விக்கெல்லாம் பதிலளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொன்னதாகவும், அதுக்கு வந்து அதிகாரிகள் அக்செப்ட் பண்ணிட்டதாகவும் வந்து தகவல் வந்தது. ஸோ இது வந்து பிஜேபி வந்து விஜய் அவர்களை வந்து கொஞ்சம் கார்னர் பண்ணதா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் எழுது. ஏன் இந்த கேள்வி எழுது அப்படின்னா, ஒரு சைடு வந்து ஜனநாயகன் படத்துக்கு வந்து தொடர்ந்து பிரச்சனை வந்து வந்துட்டே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து சிபிஎஃப்சி தான் வந்து நிறைய கட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் மறுதணிக்கை இருக்குது, அதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் முதல்ல வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டு மறுபடியும் வந்து அது உடனே வந்து அவங்க தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமும் கேஸ் போட்டு தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் உடனே மறுபடியும் வந்து சில மணி நேரங்களில் வந்து மேல்முறையீடுக்கு போனதும் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பிச்சு. ஸோ அவங்க வந்து சென்னை ஹைகோர்ட்ல வந்து 21ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில வந்து அவங்க கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டதுக்கப்புறம் நாளைக்கு வந்து அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும் அப்படின்ற மாதிரியான தகவல் வருது. இந்த சூழலில் எங்களை கேட்காம எந்த ஒரு முடிவும் எந்த ஒரு உத்தரவும் இடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஃப்சி தரப்பில் கேவியட் மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ கேவியட் மனு தாக்கல் பண்ணிட்டா இவங்களை வந்து விசாரிச்சே ஆகணும். அதாவது வந்து ஆஷா அவர்களை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல நீதிபதி ஆஷா. ஸோ அவங்க வந்து கொடுத்த மாதிரி இந்த ஒரு வழக்கில் வந்து தீர்ப்பு கொடுக்க முடியாது. ஸோ சிபிஎஃப்சி தரப்போட அந்த ஒரு விளக்கத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தீர்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நடைமுறை தான் இந்த கேவியட் மனு அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு படத்துக்கு இவ்வளவு தூரம் நெருக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஸோ இது படத்துக்கான நெருக்கடி இந்த சைடு போயிட்டுருக்கு. அது போக வந்துட்டு சிபிஐ விசாரணை இது வந்து கரூர்லேயே நடத்தியிருக்கலாம், இல்லை சென்னையில் நடத்தியிருக்கலாம், டெல்லிக்கு கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகளும் இருக்குது. அது போக வந்துட்டு மறுபடியும் விசாரணை தொடருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து டெல்லியிலேயே ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு சட்ட அதிகாரிகளோட ஆலோசனை நடத்த போகிறதாகவும் செய்தி வருது. ஸோ இந்த செய்தியெல்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னா, ஒருவேளை வந்து விஜய் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வரணும்னு வந்து பிஜேபி விருப்பப்படுதா, ஸோ அதனால தான் வந்து சிபிஐன்ற அந்த ஒரு இந்த ஒரு கேஸை வச்சுட்டு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்களே அப்படின்ற மாதிரியான சந்தேகங்களும் இங்கே நிறைய பேர் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து இந்த சினாரியோ ஜனநாயகன் படம் வெளிவராமல் தடுக்கிறது, அதுக்கப்புறமா இவரோட சிபிஐ விசாரணை, ஸோ கிறுக்குப்பிடி விசாரணை, ஸோ இதை பற்றின அந்த ஒரு இது எல்லாமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது விஜய் அவர்களை வந்து பிஜேபி வந்து தங்கள் கூட்டணி பக்கம் இழுக்க நினைக்குதோ அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் வந்து நிலவிட்டு இருக்கு. ஸோ இவர் வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து சட்ட ஆலோசனை நடத்துறதுன்றதும் வந்து ஒருவேளை வந்து அடுத்து வந்து நம்ம கைது பண்ணப்படுவோமோ அப்படின்றதுனால வந்து சட்ட ஆலோசனை நடத்துகிறாரா, இல்லை வந்து அவங்க கூட்டணிக்கு எதுவும் நெருக்கிறாங்களா, ஸோ அதனால ஆலோசனை நடத்துறதுக்காக வந்து நம்ம எப்படி இதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக ஆலோசனை நடத்துறதுக்காக சட்ட ஆலோசனை நடத்துகிறாரா, இது இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து நமக்கு எழுந்துட்டு இருக்கு. ஸோ இது வரைக்கும் விஜய் அவர்கள் இந்த மாதிரியான சூழலை வந்து எதிர்கொண்டிருக்க மாட்டார். ஒருவேளை அதனால கூட வந்து நம்ம அடுத்து வந்து என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு தெளிவுக்கும் வந்து சட்ட ஆலோசனை நடத்தலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பார்வையும் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு அப்புறம் வந்து இது எப்படி போகுது, நாளைக்கு வந்து ஜனநாயகன் விசாரணை வந்து எப்படி போகுது, அது வந்து விஜய் அவர்களுக்கு சாதகமாக வருதா, அதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கு அளித்த விசாரணை வந்து எப்படி போகுது, இதை பொறுத்து தான் வந்து நம்ம எப்படின்றத வந்து கணிக்க முடியும். ஒருவேளை வந்து விஜய் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படின்னா அவரோட அரசியல் வாழ்க்கைன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும். ஏன்னா அவர் கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியை வந்து மிக கடுமையாக எதிர்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற சூழலில் பிஜேபி கூடவே போயிட்டு கூட்டணி சேர்ந்தாரு அப்படின்னா அது வந்து அவரோட அரசியல் வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக்கிடும். ஸோ இந்த மாதிரியான பல்வேறு கேள்விகள் வந்து விஜய் மைண்டில் வந்து ஓடிட்டுருக்கும். இது எல்லாமே யூகங்கள் தான். இது அப்படியே வந்து எக்ஸாக்டாக அப்படி தான் நடக்குதா அப்படின்றது தெரில. இது எல்லாமே அரசியல் விமர்சகர்கள் பேசிட்டு வர கருத்துக்களை தான் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து வந்து விஜய் அவர்களோட அந்த ஜனநாயகன் விஷயமும் இந்த சிபிஐ விசாரணையும் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஸோ என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். AK Perspective சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.